கடல் நீர் இன்று ஏன் சிவப்பாக இருக்கிறது தமிழ்நாட்டை மேல் ஒரு சிந்தி ரத்தத்தால் சொல்ல வேண்டிய கவலையான நிலைமையில் நாம் நாம நின்று கொண்டிருக்கிறோம் இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது திமுக ஆட்சியில் இருந்த போதுதான் திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை பார்க்கப்பட்டது தொள்ளித்தி எழுபத்தி ஆறிலும் மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா ஒன்றுமே இல்லையே இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரே பார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள் அன்றைய முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார் கொடுக்க உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயணம் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன் இங்கே இருந்தவர் திரு கருணாநிதி பற்றி இவருக்கு என்ன தெரியும் எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது கச்சத்தீவு தாரை பார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம் அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம் இன்று மீனவர்கள் படும் அல்லவர்களுக்கு எல்லாம் சேர்த்துக் கொள்ளும் இன்னல்களுக்கு எல்லாம் காரணம் திமுக தான் திமுக தான் எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது திமுக ஆட்சியில் இருந்த போதுதான் திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை பார்க்கப்பட்டது ஆயிரத்தி நான்கிலும் எழுபத்தி ஆறிலும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார் அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா ஒன்றுமே இல்லையே இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அன்றைக்கு இலங்கைக்கு ஏன் பேசாமல் இருந்தார்கள் அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார் ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார் உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயணம் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன் அப்போது இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி கச்சத்தீவை பற்றி இவருக்கு என்ன தெரியும் எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்ட திரு கருணாநிதி தான் காரணம் இன்று மீனவர்கள் படும் அல்லவர்களுக்கு எல்லாம் இன்னல்களுக்கெல்லாம் கொள்ளும் இன்னல்களுக்கு எல்லாம் காரணம் திமுக தான் திமுக தான் திமுக தான் அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது